Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. விஷயம் என்னென்னா, கூலி படத்தோடைய ரிலீஸ் ரெண்டு முக்கியமான நபர்களுக்கு ஒரு பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது உபேந்திரா, சிவராஜ்குமார் ரெண்டு பேருமே இணைந்து நடிக்கக்கூடிய படம் கன்னடா படம் 45 45ன்ற ஒரு படம். அந்த படத்தோடைய ட்ரெய்லர் வந்து சமீபத்தில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இண்டிபெண்டன்ஸ் டேக்கு இந்த படம் வரும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. பட் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி sun pictures கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னதுலேருந்து இப்போ கன்னட இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய குழப்பம். இப்போ கூலி திரைப்படமும் ஒரு பெரிய படம் தான். லோகேஷ் கனகராஜ், ரஜினி சார், சன் பிக்சர்ஸ்ன்றது ஒரு பெரிய படம், எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய படம். இன்னொரு பக்கம் உபேந்திரா, சிவராஜ்குமார் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய ஒரு படம் 45ன்ற படம், அதுவும் பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிற படம் தான். அப்போ அங்கே இருக்கக்கூடிய தேட்டர் ஓனர்ஸ்லாம் என்ன கருதுறாங்கன்னா, ஏதாவது ஒரு படம் வந்தால் தாங்க வந்து வசூல் சரியாக இருக்கும், இல்லைன்னா வசூல் பிரிஞ்சிடும், பாதிப்புகள் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால இப்போ உபேந்திராவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவரும் வந்து கூலி படத்தில் நடிச்சிருக்காரு. அவருடைய ரெண்டு படங்கள் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுறதுன்றது அவருக்குமே சரி வராது. அதனால் அவர் கொஞ்சம் யோசிச்சுருக்காரு. கூலி டீம் அவர் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிருக்காங்க, படத்தோட ரிலீஸ் தேதி வந்து அவங்க ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி கொஞ்சம் தள்ளியோ இல்லை முன்னாடியோ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சிவராஜ்குமார் அவரும் இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் நடிக்க போறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் கிட்ட ஒரு நல்ல டைப்பில் இருக்கார். ரஜினி சாரோட நெருங்கிய நண்பர். அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியில் இருக்கார். இப்போ ரஜினி சார் கூட ஒரு படம் நடிச்சுன்னு இருக்கும்போது அவர் படத்தை கூட நம்ம வந்து ஒரு ஆப்போசிட்டாக அகேன்ஸ்டாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது சரி வராது அப்படின்ற மாதிரி அவரும் யோசிக்கிறார். இப்போ சிவராஜ்குமாரும் உபேந்திராவும் ரெண்டு பேருமே இப்போ உட்காந்து இதுனா எப்படி என்ன பண்ணலாம், எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கன்னடா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் உரிமையாளர்கிட்டலாம் வந்து பேச போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு கூலி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் சொல்லிட்டாங்கனாக்கா அவங்க எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ 45ன்ற அந்த படம் உபேந்திரா, சிவராஜ்குமார் ரெண்டு பேருமே இணைந்து நடித்திருக்கக்கூடிய அந்த படம் தள்ளி போகிறதுக்கோ இல்லை முன்னாடி ப்ரீ பவுண்ட் ஆகிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? எந்த படம் வந்து வந்தால் கரெக்டாக இருக்கும்? அந்த ஆகஸ்ட் 15க்கு தலைவர் படம் வந்தாக்கா அதனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா உண்மையாலுமே அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.